வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்புங்க. முட்டை குழம்பு நிறையா விதமாக கொடுத்துருப்பேன் நான். பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். அதிலே நிறையா விதமாக செஞ்சு சாப்பிட்றது என்னோடய பழக்கம். பார்த்திங்கன்னா ஒரே டேஸ்ட்டில் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இதிலே பார்த்திங்கன்னா சீரக சோம்பு சேர்த்து ஒரு டைம் அரைப்பேன், அது வேறு டேஸ்ட் வரும். அதெல்லாம் சேர்த்தாம இந்த மாதிரி அரைப்பேன் பாருங்கள். இப்போ வந்து முட்டை 6 முட்டை எடுத்து வேக வச்சுக்கிட்டோம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துறேன். கொஞ்சம் தண்ணியாட்டு போயிடுச்சுங்க, 1.5 ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் திக்காக இருக்கும். அப்புறம் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஏன் 1 ஸ்பூன் சேர்த்துனேன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குழம்பு வைக்கலான்ட்டு சேர்த்துனேன். பார்த்திங்கன்னா முட்டை நிறையா இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டம் வைக்க வேண்டியதாக போச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆனாலும் டேஸ்ட் சூப்பராக தான் இருந்ததுங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. ஒரே மாதிரியே வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றினோம்னாவே டேஸ்ட் மாறும், நல்லா இருக்குங்க. என்னோடய பழக்கம் அது. ஒரே டேஸ்ட்லேயே வைக்க மாட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும்தான் ஒரே டேஸ்ட்டில் வைப்பேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அது மட்டும் மாற்றவே மாட்டேங்க. அப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி பண்ணி சமைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா சமைப்பேன். அதனால தான் இந்த SUVAI 6 சேனலே டேஸ்ட்டாக இருக்குங்க. மெயினாக ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப டயர்டு பேஷண்ட்டு. அதனால் பார்த்திங்கன்னா என்னாலேயே சிம்பிளான வேலைகள் தான் செய்ய முடியும். அதனால் பார்த்திங்கன்னா ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கிற ரெசிபிஸ் என்னோடய SUVAI 6 சேனலில் நிறைய இருக்குது, பாருங்கள். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு அந்த மசாலா ஊற்றிட்டோம். இது நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இது கொதிக்குது. இப்போ வந்து முட்டை சேர்த்திக்கலாம். முட்டை வந்து வேக வச்சு பாதியாக அப்படி உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து முட்டையை சேர்த்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த குழம்பு ஒரு டேஸ்ட் வரும். முழு முட்டையாக போட்டு வைக்கும்போது அது ஒரு டேஸ்ட் வருங்க. அதில் என்ன டேஸ்ட், எல்லாம் முட்டை தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மசாலோட அளவு மாற்றுவாங்க, அதில் தான் வித்தியாசம் வரும். இப்படியும் செய்யலாம், இதுவும் அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேங்க. ஒரே தலைப்பில் இருக்கலாம், ஆனால் டேஸ்ட் மாறும். அதனால் நீங்கள் பாருங்கள், எல்லா வீடியோவுமே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க சூப்பரான முட்டை குழம்பு. அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருந்ததுங்க இந்த முட்டை குழம்பு. Thank you for வாட்சிங்.